வருடத்திற்கு 2 முறையாவது முதலமைச்சர் வெளிநாடு சென்று முதலீடுகளை பெற்று வர வேண்டும். சென்னையில் பார்முலா 4 கார் ரேஸ் மூலமாக உலக அளவில் சென்னை கவனத்தை ஈர்க்கும். தமிழ்நாட்டில் தமிழ் மொழியே திணிக்கப்படுவதில்லை என கோவையில் காங்கிரஸ் நிர்வாகியின் இல்ல திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்ற MP Karthik Chidambaram செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். கோவை துடியலூர் அருகிலுள்ள பன்னீர்மடை மதுரா நகர் பகுதியில் குடியிருக்கும் காங்கிரஸ் வட்டார தலைவர் மோகன்ராஜ், கௌசல்யா ஆகியோரின் மகன் சத்யசீலன், பிரீத்தி இவர்களின் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கார்த்திக் சிதம்பரம் MP மணமக்களை வாழ்த்தினார். மேலும் காங்கிரஸ் வட்டார தலைவர் இல்லத்தில் இரவு உணவு அருந்தி அவர்களது உறவினர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திக்கும் போது கூறியதாவது: தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வெளிநாடுகளில் சென்று முதலீடு பெறுவது ஒரு தேவையான ஒன்று. வருடத்துக்கு 2-3 முறை கூட சென்று முதலீடுகளை பெற்று வரலாம். அதை நான் வரவேற்கிறேன். இதனால் பல வேலைவாய்ப்பு உருவாக வாய்ப்புள்ளது. சென்னையில் கார் ரேஸ் போன்ற நிகழ்ச்சி நடத்துவதால் இந்த கார் ரேஸ் மூலம் சென்னை மாநகரம் உலக அளவில் தெரியப்படுத்தக்கூடிய பகுதியாக அறியப்படுகிறது. அதை நான் வரவேற்கிறேன். மேலும் கூவம் நதியை சுத்தப்படுத்துவதற்காக பல கோடி ரூபாய் செலவு செய்ததாக மேயர் தன்னுடைய செய்தியில் சொல்லியிருக்கிறார். அதற்கு நான் முழுமையான வெள்ளை அறிக்கை வேண்டும் என கேட்டிருக்கிறேன். அதில் செலவிடப்பட்ட தொகை சரியானதுதானா? தூய்மை செய்தும் ஏன் தூய்மை அடையவில்லை? அதற்கான காரணம் என்ன? அதை சரி செய்ய என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் அதை நான் கேட்டிருக்கிறேன் என்றார். மும்மொழி கொள்கை குறித்தான கேள்விக்கு இந்தியை தமிழ் மக்கள் ஏற்க மாட்டார்கள், இங்கு தமிழே திணிக்கப்படுவதில்லை என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்திருந்த கார்த்திக் சிதம்பரத்திற்கு காங்கிரஸ் கட்சியினர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இதில் முன்னாள் MLA MN Kandasamy, Virundeeswarar திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் PV மணி, முன்னாள் MLA RM Palaniswami, மாநில செயலாளர் KS Maheshkumar, HMS மாநில செயலாளர் TS Rajamani, மாநில பொதுக்குழு உறுப்பினர் இருகூர் சுப்பிரமணியம், தேசிய பஞ்சாயத்து தொழிலாளர் சங்க தலைவர் கோவை செல்வம், பேரூர் முன்னாள் தலைவர் திருமூர்த்தி, CITU செயலாளர் மாநில நிர்வாகி தோழர் கிருஷ்ணமூர்த்தி, பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு திமுக ஒன்றிய செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் கார்த்திக், துடியலூர் கூட்டுறவு சேவா ஸ்தாபனத்தின் முன்னாள் துணைத் தலைவர் PR Selvaraj, முன்னாள் மாவட்ட councillor TV Selvaraj, ward councillor PD Gopalsamy, Annur Kalichamy, Pe Ramasamy, Vellaichamy, Thendral Nagarajan, Kottai Chellappa, Raghavan, Garuda Balu, Gudalur Arumugam, Tiruppur Alagappan, Ratnapuri Santhosh, Singaravelan, Vemachagam Maruthagiri, Sathishkumar, வட்டார நிர்வாகிகள் சூர்யா வெள்ளிங்கிரி, தம்பி பார்த்திபன், கோவை தேவராஜ், பயனியர் பாய் M Rajendran, Marudhamalai, Parameswaran, Palaniswami, மாவட்ட நிர்வாகிகள் குணசேகரன், மோகன், கோவிந்தராஜ், கிருஷ்ணசாமி, LMW Asokan, Janarthanan Naidu, INTUC Ganesan, நகர தலைவர்கள் MN Rajendran, Periyanaickenpalayam Ramaraj, நகர பொதுச் செயலாளர் முத்துக்குமார் ஆறுமுகம், நரசிம்மநாயக்கன்பாளையம் நகர செயலாளர் பாலாஜி கிருஷ்ணமூர்த்தி, சண்முக சுந்தரம், NGO colony Raghupathi, Muthusamy, கிராம கமிட்டி தலைவர் அசோகன், பாலசுப்ரமணியம், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் செல்வராஜ், சோமையம்பாளையம் வளர்மதி, நஞ்சுண்டாபுரம் கிருபாகரன், பழனிசாமி, முத்துசாமி, வேல்முருகன், வடமதுரை அசோகன், சின்ராஜ், கணுவாய் பாபு, கோபால், சுந்தர்ராஜ், தேவராஜ், வேலுசாமி, கதிர்வேல், பொன்ராஜ், கார்த்திகேயன், சண்முகம், நாகராஜன், மணிகண்டன், சம்பத்குமார், மகேந்திரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த ஃபார்முலா 4 வந்து இப்போ மற்ற நிறைய கட்சிக்காரங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது தமிழ்நாட்டில் இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது இது தேவையா அப்படின்னு சொல்லி.
சரி, ஒரு சர்வதேச விளையாட்டு போட்டியை நடத்தும் பொழுது ஒரு நகரத்தை பற்றிய உலகமெங்கும் அந்த செய்தி போய் சேரும். அதனால பிராண்டிங் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்போர்ட்ஸ் மூலமாக ஒரு நகரத்தை பிராண்ட் செய்ய முடியும். அந்த வகையில தமிழ்நாட்டில் வந்து முன்னாடி நிறைய போட்டி நடத்தியிருக்கேன். நானே டென்னிஸ் போட்டியெல்லாம் நடத்தியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து உலக செஸ் போட்டி நடத்தியிருக்காங்க. ரெண்டாவது கார் பந்தயம் என்பது நரேன் கார்த்திகேயன், கரிவர்தன், அக்பர் இப்ராஹிம், விக்கி சந்தோக் போன்ற பல பேர் வந்து தமிழ்நாட்டில் வந்து அதை முன்னோடியாக அதை கொண்டு வந்திருக்காங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விளையாட்டு போட்டியின் மூலமாக ஒரு நகரத்துறை பற்றி உலகமெங்கும் தெரிவதற்கு ஒரு நல்ல முயற்சி என்றுதான் நான் சொல்வேன். அதற்காக ஏற்படுத்தப்படும் கட்டுமான வசதியை பயன்படுத்த வேண்டும். அது வந்து எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அதனால சாலை அமைச்சிருக்காங்க. ஸ்ட்ரீட் ரேஸ் மூலமாக நமது நகரத்தை பற்றி, நமது மாநிலத்தை பற்றி மற்ற நாடுகளுக்கு தெரிவதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது.
சிட்டிக்குள்ள நடத்தி இருக்காங்க அப்படிங்கிறாங்க, அவுட்டர்ல நடத்தி இருக்கலாம். இதுக்கு ஏகப்பட்ட ரூல்ஸ் இருக்கு, அந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ண.
அது பேரே சிட்டி ஸ்ட்ரீட் ரேஸ் தானே, நைட் ஸ்ட்ரீட் ரேஸ் தானே பேர். அதனால ஸ்ட்ரீட் ரேஸ் தான் நடத்துறோம். அது வந்து இந்த சிட்டிக்குள்ள தான் நடத்தணும். அதை நடத்துறதுக்காக சில சில செலவுகளை அரசாங்கம் ஏற்றிருக்கிறது. அந்த செலவுகள் மூலமாக அது ஒரு நீண்ட நாளைக்கு அந்த பயன் இருக்கிறதா இல்லையான்றது பார்க்க வேண்டும். ஆனால் இந்த போட்டி நடத்துவதன் மூலமாக நமது மாநிலத்தை பற்றி, நகரத்தை பற்றி, குறிப்பாக தலைநகரத்தை பற்றி மற்ற நாடுகளுக்கு தெரிவது ஒரு கண்டிப்பான ஒரு நல்ல முயற்சி. ஒரு பிராண்டிங் எக்ஸசைஸாக இது ஒரு நல்ல முயற்சி தான் நான் சொல்கிறேன்.
இப்போ கூவம் நதி தூர்வாடுறதுக்காக நீங்க வெள்ளை அறிக்கை கேட்டது
தூர்வாரதில்லை, காலங்காலமாக கூவத்தை வந்து தூய்மைப்படுத்த வேண்டும் என்று பல பேர் முயற்சி எடுத்திருக்கிறார். இது வந்து இப்ப புதுசா கேட்கறது இல்லை. நீங்க வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா கூட கூவத்தை வந்து தூய்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார். இப்பொழுது அண்மையில 2-3 நாட்களுக்கு முன்பாக சென்னையுடைய மேயர் அவர்கள் அவங்க வந்து ஒரு கவுன்சில் கூட்டத்துல சொல்லியிருக்கிறாங்க, 750 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க, இதுல 529 கோடி நாங்கள் ஏற்கனவே செலவு பண்ணிட்டோம்னு சொல்றோம். இவ்வளவு காலங்காலமாக அது செலவு பண்ணி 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 அதுல என்ன பயன் இருக்கு, பயன் அடைந்திருக்கிறதா இல்லையா என்பதை நாம் அறிய வேண்டும், பொதுமக்கள் அறிய வேண்டும். அதற்காக ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க. உங்களுடைய செலவை மட்டும் நீங்க சொல்லாதீங்க. இது வரைக்கும் என்னென்ன திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது, அந்த திட்டங்கள் எல்லாம் வெற்றி அடைந்திருக்கிறதா இல்லை தோல்வி அடைந்திருக்கிறதா, தோல்வி அடைந்தால் என்ன காரணத்துக்காக தோல்வி அடைந்திருக்கிறது, இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்பதை முழுமையாக நம்ம உணர்ந்து வேண்டும். ஏன்னா வரி பணத்துல தான் இது செய்யறாங்க. வரி பணத்துல இவ்வளவு நாளா செஞ்சு செஞ்சு கூவம் வந்து ஒரு அந்த முயற்சியில நம்ம வெற்றி அடைஞ்சதாக நான் இன்னும் கருதவில்லை. என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வெள்ளை அறிக்கை கேட்டிருக்கிறோம்.
முதல்வர் வெளிநாடு பயணம்.
கண்டிப்பாக வரவேற்கத்தக்கது. முதல்வர் வந்து வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும், அங்கே முதலீட்டாளர்களை சந்திக்க வேண்டும். இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண்டுக்கு 2 முறையாவது தமிழ்நாட்டின் முதல்வர் யாராக இருந்தாலும் அவர்கள் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும். குறிப்பாக இந்த முதல்வர் அவர் ஆட்சி பீடத்திலே அமர்ந்த பின்னரிலிருந்து ஒரு 3-4 முறை வெளிநாட்டுக்கு சென்றிருக்கிறார். என்னை பொறுத்தவரைக்கும் நல்ல முயற்சி.
இதனால பேருக்கு வேலை
வந்து எப்படி அது வந்து கவர்மெண்ட் தான் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை கொடுக்க முடியும். எனக்கு அந்த ஸ்பெசிஃபிக் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரியாது. ஆனால் நிச்சயமா இன்வெஸ்ட்மெண்ட் வருது. இன்வெஸ்ட்மெண்ட் வரலன்னு எப்படி சொல்ல முடியும்? இன்வெஸ்ட்மெண்ட் வருது. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக எத்தனை பேருக்கு புதிதாக வேலை கிடைத்திருக்கின்றத புள்ளி விவரத்தை அரசாங்கம் தான் தர வேண்டும்.
மத்திய அரசு மாநில அரசை புறக்கணிக்கிறது பல திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யறது
ஜென்ரலா தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்குறதுல கொஞ்சம் பாரபட்சம் கண்டிப்பாக இருக்கிறது, அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. நீங்களே பார்த்தீங்கன்னா எய்ம்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா எய்ம்ஸுக்கு அவங்க ஃபண்டு ஒன்றும் கொடுக்கல. அது வந்து ஜப்பான்ல இருந்து அப்புறம் கடன் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது அப்படிதான் சொல்றாங்க. நிறைய ஸ்கீம் அனௌன்ஸ் பண்றாங்க, ஆனா ஸ்கீமுக்கு ஃபண்டு கொடுக்கறது இல்லை. அது யதார்த்த உண்மைதான். ரயில்வேக்கே நீங்க பாத்தீங்கன்னா இன்ட்ரிம் பட்ஜெட்ல சொன்னதுக்கும் நம்மளுடைய இது பொது பட்ஜெட்ல சொன்னதுக்கும் பெரிய கேப் இருக்கு. அதனால இது வந்து யதார்த்த ஒண்ணு. எல்லா புள்ளிவிவரமும் என் கையில இப்ப இல்லை. ஆனா நிச்சயமாக அவர்கள் வந்து ஒரு இந்த ஒரு அறிவிக்கைக்கும் அதுக்கு நிதி ஒதுக்குறதுக்கும் நிச்சயமாக ஒரு கேப் இருக்கு.
அந்த புதிய கல்விக் கொள்கையில வந்து இப்போ எங்களுக்கு பணம் தர்றதில்லை, அது ஏற்றுக்கிட்டாதான் பணம் தருவோம் அப்படிங்கிற மாதிரி.
அது அந்த ஸ்கீம் NEP ஒத்துக்கிட்டா தான் அந்த ஸ்கீம். NEP நமக்கு வேண்டாம் நம்ம நினைச்சோம்னாக்க அந்த ஃபண்டை நம்ம எடுத்துக்காம வேற வகையில பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மொழியை வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது. அது விருப்பு வெறுப்பு இருப்பவர்களுக்கு யார வேணா விருப்பம் இருக்கிறவர்கள் அவர்கள் படிக்கட்டும், யாரையும் தடை செய்யக்கூடாது. ஒருத்தர் யாரா ஒரு மொழியை படிக்க வேண்டும் என்றால் இந்த மொழியை படிக்க வேண்டும். ஆனால் கட்டாயமாக இந்தியை படிக்க வேண்டும் என்று சொல்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
புதிய கல்விக் கொள்கையில கட்டாயம்
த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலான்னு சொல்லும் பொழுது அதுல வந்து இந்த தேர்ட் லாங்குவேஜாக அது குறிப்பாக CBSE school அந்த மாதிரி எல்லா அது வந்து அது த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலான்னு சொல்லும் பொழுதே அது ஹிந்தியை தான் முன்னிறுத்துறதாக ஒரு மறைமுக ரீதியாக கொண்டு வரதாக நான் கருதுகிறேன். ஹிந்தி வேண்டாம்னு இப்போ இன்னைக்கு இருக்கிற ஸ்டேட் போர்டு ஸ்கூல்ல நீங்க வேணுமா எந்த லாங்குவேஜ் வேணா எடுக்கலாம், யாரும் ஒன்றும். இன்ஃபேக்ட் தமிழ்நாடு தான் ஒரே ஸ்டேட் தமிழ் கட்டாயம் படிக்காம நீங்க வந்து இங்க ஸ்கூல் எக்ஸாம் எழுதி முடிக்கிறது தமிழ்நாடு தான் முடிக்கணும். நீங்க கர்நாடகாவிலேயோ வேற எந்த ஸ்டேட்லயுமே அந்த ஸ்டேட்டோட நேட்டிவ் லாங்குவேஜை நீங்க படிக்காம ஸ்கூலை முடிக்கவே முடியாது. ஆனா தமிழ்நாட்டுல தமிழே படிக்காம நீங்க ஸ்கூலை முடிக்கலாம். அது தமிழ்நாட்டுல அந்த வசதி இருக்கு. அதையும் எல்லாரும் மறந்துடுறாங்க. தமிழ்நாடு வந்து ஏதோ இந்தியை வெறுக்குதுன்னு நினைக்க வேணாம். தமிழ்நாட்டுல தமிழையே திணிக்கவே இல்லை. நம்ம அதே சாய்ஸா தான் விடுறோம். நீங்க ஒரு ஸ்கூல் சிஸ்டத்துல நீங்க தமிழே படிக்காம உங்க 12th standard exam முடிச்சுட்டு வரலாம். ஆனா கர்நாடகாவில் அது பண்ணவே முடியாது.
நன்றி நன்றி.
ரைட்.